அனைவருக்கும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று ராமலிங்க விலாசத்தை பற்றி பேச வந்துள்ளேன். ராமநாதபுர சேதுபதி மன்னர்களின் தர்பார் ஹால் ராமலிங்க விலாசம் என்று அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவில் முழுவதும் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரே அரண்மனையாக திகழ்கிறது. இந்த அரண்மனை அர்த்த மண்டபம், கருவறை, மகா மண்டபம் என ஒரு கோயில் போன்ற அமைப்பில் காணப்படுகிறது. மகா மண்டபத்தில் மிக உயரமான 50 தூண்கள் காணப்படுகின்றன. இவை செங்கல் சுண்ணாம்பு கொண்டு கட்டப்பட்டுள்ளன. அர்த்த மண்டபத்தில் 20 கருங்கல் தூண்களும் கருவறையில் 12 கருங்கல் தூண்களும் தாங்குகின்றன. இவை 350 வருடங்களாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ஓவியங்களில் கருப்பு, சிவப்பு, பச்சை, நீலம் ஆகிய வண்ணங்களும் அவற்றை ஒன்றுடன் ஒன்று கலந்த வண்ணங்களும் காணப்பட்டன. கருவறையின் உள்பகுதிகள் ராமர் பீடம் என்று அழைக்கப்பட்டன. மகா மண்டபத்தின் தென்மேற்கு மூலையில் சேதுபதிகள் பட்டம் சூடிக்கொள்ளும் அபிஷேக மேடை உள்ளது. நாயக்கர் கால கலைப்பாணியை பின்பற்றிய இவர்கள் கால ஓவியங்கள் அமைந்துள்ளன. திருவாடானை, உத்தரகோசமங்கை ஆகிய கோவில்களில் இவர்கள் கால ஓவியங்களை காண முடியும். தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் பாதுகாப்பில் இது உள்ளது. நன்றி.